பழைய காலத்தில் தவம், ஞானம் எல்லாவற்றிலும் உயர்ந்தவர் Mirugandu முனிவர். அவரோடு வாழ்ந்தார் அவரது மனைவி Maruthamathi. ஆனால் அவர்களின் வீட்டில் மட்டும் ஒரு குறை, குழந்தை இல்லை. அது அவர்களுக்கு நாளுக்கு நாள் துன்பமாகிக் கொண்டே போனது. எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று இருவரும் அடிக்கடி மனதில் வருத்தப்பட்டார்கள். ஒரு நாள் Mirugandu முனிவர் மெதுவாகச் சொன்னார், நாமே தவம் செய்து சிவபெருமானிடமே நேரடியாக போய் வரம் கேட்போம். அவர்கள் இருவரும் ஒரு பெரிய மரத்தடியில், அழகான நதிக்கரையில் அமைதியோடும் பக்தியோடும் கண்ணை மூடி கடினமான தவத்தை ஆரம்பித்தார்கள். ஆண்டுகள் ஓடியன, காற்று மாறின, பூமி மாறின. அவர்களின் தவ பலம் விண்ணை தொடும் அளவுக்கு உயர்ந்தது. அந்த தருணத்தில் திடீரென்று பிரகாசமான ஒளி பரவியது. விண்மீன் மின்னும் சப்தத்தோடு சிவபெருமான் திருவுருவமாக அவர்களுக்கு முன் தோன்றினார். Mirugandu முனிவரும் மருத்மதியும் விழிகளில் நீருடன் சிவனை வணங்கினர். சிவபெருமான் கேட்டார், முனிவரே, என்ன வரம் வேண்டும்? Mirugandu முனிவர் பதிலளித்தார், ஆண்டவா, எங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும். நீங்கள் தரும் எந்த குழந்தையையும் நாங்கள் மனமாற ஏற்றுக்கொள்வோம். சிவன் சிரித்தார். நான் இரண்டு நிலைகளை தருகிறேன், கவனமாக கேள். நீண்ட நாட்கள் வாழும் ஆனால் அறிவு குறைவான குழந்தையா, அல்லது குறுகிய ஆயுளான ஆனால் ஞானமும் பக்தியும் நிரம்பிய குமாரனா? ஒரு நொடி கூட யோசிக்காமல் அவர்கள் இரண்டாவது வரத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அறிவுடன் பிறந்தவனே எங்களுக்கு வேண்டும் ஆண்டவா. சிவபெருமான் திருப்தி அடைந்து அருள் புரிந்தார். உங்கள் வீட்டில் சூரியன் போல ஒளிரும் ஒரு பக்திமான் பிறக்கிறான். அவனே மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயன் வளர வளர தெய்வீக குணமும் உயரிய பண்பும் பெருகியது. வேதங்களையெல்லாம் கற்று பக்தியில் உயர்ந்தான். ஆனால் அவன் 16வது வயது முடியும் தருணத்தில் யமன் அவனின் முன் தோன்றினான். அவனின் ஆயுள் இன்று முடிகிறது என்று யமன் பாசக்கயிறை எறிந்து அவனின் உயிரை பறிக்க முனைந்தார். ஆனால் அச்சமில்லாமல் மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை அணைத்துக் கொண்டு அழைத்தான், என் தந்தையே, என்னை காப்பாற்றும். அந்த நேரத்தில் சிவபெருமான் ருத்திர வடிவில் தோன்றி தனது காலால் யமனை எட்டி உதைத்தார். அதற்கு யமன் கேட்டான், உரிய நேரத்தில் உயிர்களை எடுக்கச் சொன்னது நீங்கள்தானே, இப்போது அதை தடுக்கலாமா? பரமசிவன் கூறினார், என்னை சரணடைந்தவர்களின் உயிரை பறிக்கக்கூடாது. பின்னர் யமதர்மன் சிவனிடமிருந்து ஆசி வாங்கி விடை பெற்றார். பின்னர் சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்கு அருள் புரிந்தார். நீ என்றும் சிரஞ்சீவியாய் வாழ்வாய். இவ்வாறு மரணத்தை வென்ற சிவபெருமான் அருள் பெற்ற புனிதமான மார்க்கண்டேயன் என்றென்றும் வாழ்ந்தார்.
மறந்து போன பக்தியையும் பரம்பொருளின் ஒளியையும் பறந்து கொண்டு வரும் கோவில் பறவை.